காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ஆயிரம் விளக்கு 109வது வட்டத்தில் கோடை வெயிலின் தாகம் தீர்க்கும் வகையில் நீர்மோர் பந்தல் திறப்பு. சென்னை சூளைமேடு கில்நகர் பகுதியில் காங்கிரஸ் கட்சியின் ஆயிரம் விளக்கு பகுதி தலைவர் கராத்தே ஆர் செல்வம் தலைமையில் 109வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அலுவலகம் அருகில் ஏற்பாடு செய்யப்பட்ட நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் ப.சிதம்பரம் அவர்கள் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் 109வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் முன்னிலை வகித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கார்த்திக் ப.சிதம்பரம் பேசியதாவது: காங்கிரசுடன் திமுக கூட்டணியை முறித்துக் கொள்ளுமா என்ற மோடியின் பேச்சு ஆசை பேராசையாக உள்ளது என்றார். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் அயலக அணி தலைவர் பதவியை ஷாம் பிட்ரோடா ராஜினாமா செய்துள்ளார். அவருடைய கருத்துக்கும் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவரும் அவருடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். காங்கிரஸ் கட்சி குடியரசுத் தலைவர் தேர்தலின் போது குடியரசுத் தலைவரின் நிறம் மற்றும் தோல் ஆகியவற்றின் காரணமாகத்தான் வாக்களிக்கவில்லை என பிரதமர் மோடி குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு பாஜக மோடி மீது என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்றார். அது ஒரு கொச்சையான குற்றச்சாட்டு என்றார். திமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணியை முறித்துக் கொள்ளுமா என்ற மோடியின் பேச்சு என்பது ஆசை பேராசை எனவும், தமிழ்நாட்டில் காங்கிரஸ் திமுகவும் ஒற்றுமையாக உள்ளது, 39 தொகுதிகளிலும் கூட்டணி வெற்றி பெறும் என்றார். நெல்லை காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் மரண விவகாரத்தில் அது கொலையா தற்கொலையா என்பது குறித்து காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. விசாரணை தொடங்கி ஓரிரு நாட்களே ஆவதால் அது குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்க முடியாது.
எங்கள் கட்சியில ஒரு பொதுவாக ஏற்கக்கூடிய கருத்தை சொல்லாததற்காக, எல்லாரும் எதிர்க்கும் கருத்தை சொன்னதற்காக அவர் மீது நடவடிக்கை எடுத்து அவர் கட்சி பதவியிலிருந்து நீக்க அவர் பதவியிலிருந்து அவர் ராஜினாமா செய்திருக்கிறார். ஆனால் பிரதம மந்திரி அவர்கள், உயர்ந்த பதவியிலே உட்கார்ந்திருக்கும் பிரதம மந்திரி அவர்கள் கொச்சையாக ஜனாதிபதி தேர்தலை பற்றி கொச்சையாக தோல் நிறத்தின் காரணமாக காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியும் ராஷ்டிரபதி திருமதி திரௌபதி முர்முவுக்கு வாக்களிக்கவில்லை என்று ஒரு கொச்சையான கருத்தை சொல்லியிருக்கிறார். அதற்காக பாரதிய ஜனதா கட்சி அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்று நான் கேட்கிறேன். இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறப் போகிறது. எந்த காரணத்துக்காக கூட்டணியை முறிக்க வேண்டும்? இவர் 10 ஆண்டுகளிலே சாதாரண மக்கள் மீது விலைவாசி உயர்வால் சுமத்தப்பட்ட சுமைகளை காரணமாக எதற்காக குறைக்கக்கூடியதாக எதிர்த்து வெற்றிகரமாக தேர்தலை நடத்தி இருக்கிறோம். நாங்களே எதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணி எதற்காக முறிய வேண்டும் என்பதை காவல்துறை தான் விசாரித்து கொண்டு வர வேண்டும். என்ன காரணமாக இருந்தாலும் அது கொலையாக இருந்தால் அதற்கு காரணமானவர்களை கண்டிப்பாக சட்டப்படி தண்டிக்க வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் கட்சியோட நிலை.
இல்லை, இப்போதானே ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ 4 நாள் தான் கூட ஆகலையே. 4 நாள்லேயே வந்து பண்ணணும்னு சொல்லலையா? அவங்க வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பாரபட்சம் இல்லாமல் விசாரிப்பார்கள் என்று முழுமையாக நம்புகிறேன். இல்லை, பாருங்க, இது ஒன்று தெரிஞ்சுக்கணும். லா அண்ட் ஆர்டர் என்பது crimes of passion, crimes of கெயினை தடுக்க முடியாது. இரண்டு தரப்பினருக்கும் ஒரு மத கலவரமோ இனக்கலவரமோ வந்தால் அதை தடுப்பதற்கு இன்டெலிஜென்ஸ் மூலமாக தடுக்கலாம். இப்போ உங்களுக்கும் ஒரு நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, ஒருத்தரோட சண்டை வாக்கு சண்டை வந்துருச்சு, பலாருன்னு உங்களை வச்சு அடிச்சிட்டாருன்னா அதை வந்து காவல்துறை தடுக்கவா முடியும்? அது நடந்ததுன்னா அதை விசாரிக்க முடியும், தண்டிக்க முடியும். அதனால் crimes of passion and crimes of கெயினை என்னை பொறுத்த வரைக்கும் எந்த அரசாங்கமும் தடுக்க முடியாது. ஆனால் அதை வந்து விசாரிக்க முடியும். அதனால் மற்ற விதமான இன கலவரம், மத கலவரத்தை தான் தடுக்க முடியும் இன்டெலிஜென்ஸ்.
நிச்சயமாக காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று நம்புகிறோம். ஜெயக்குமார் மரண விவகாரத்தை சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக கருத முடியாது என்றார். இவ்வளவு தொழில்நுட்ப வளர்ச்சி காலத்தில் 2 மாதம் தேர்தல் நடத்துவது என்பது தேர்தல் ஆணையத்தின் நடுநிலையை யோசிக்க வைக்கிறது என்றார். இந்த நிகழ்ச்சியில் ஜே மோகன், நெல்சன் பாரிஸ், மாநில பொதுச் செயலாளர் அருள் பெத்தையா, பொதுக்குழு உறுப்பினர் ஜி.கே. தாஸ், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் எஸ்.பி. விஸ்வநாதன், 112வது வட்ட தலைவர் எம்.எஸ். பாஸ்கர் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.